Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஒரு நைட்டு டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்காகவும் எடுத்துக்கலாம், நைட் டின்னராகவும் எடுத்துக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்பு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க எல்லாரும். என்ன இந்த கல்யாணி குண்டா வச்சாச்சுங்க. இதில் வச்சுட்டு ஒரு 4 டீஸ்பூன் வந்து ஆயில் விட்டுருக்கேன். விட்டு ஒரு ஸ்பூன் வந்து கடுகு, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு 1.5 ஸ்பூன் உளுந்து, 1.5 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, 2 ஸ்பூனாகவே போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு 2 ஸ்பூனு. இதை கொஞ்சம் வதக்கி கொடுத்துக்கலாம். நல்லா பருப்பெல்லாம் செவந்துக்கிட்டு கடுகெல்லாம் பொரியட்டும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆளாக்கில் வந்து 2 ஆளாக்கு வந்து கம்பு எடுத்துட்டு நல்லா 2-3 வாட்டி கழுவிட்டு நல்லா ஒரு 8 அரிசிக்கிட்டாங்க. எதுனா சிறு மண், மணல், கல் எதுனா இருக்கான்னு பார்த்து அரிசி பார்த்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு ஒரு 2 மணி நேரம் கம்பை ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் குருணை குருணையாக ரவை மாதிரி வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு என்ன நம்ம தாளிப்பு கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 பச்சை மிளகா, ஒரு 2 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் வந்து பெரிய சைஸில் ஒரு 2 பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பிடி வந்து கொத்தமல்லி தழை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ கடலைப்பருப்பெல்லாம் செவந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், மிளகாயை போட்டுக்கலாம். மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டு வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கும் நம்ம கம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து தூள் உப்பு போட்டிருக்கேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மாவோட எல்லாத்தையும் கொட்டி கலருவோம் இல்லைங்களா, அப்போ கலர்ன பின்னாடி கூட உப்பு பத்தலைனா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே சேர்த்து கீத்தி போட்டுற போகிறீங்க. ஃப்ளேம் கொஞ்சம் ஹை பண்ணிக்கலாம். ஹை பண்ணிவிட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். ரொம்ப நேரம்லாம் வதக்கணும் அப்படின்னு வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து இட்லி பானையில் வச்சு ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். ஸோ நான் சும்மா வதக்கினா பச்சை ஸ்மெல் இல்லாத அளவுக்கு வதக்கினோம்னா போதும். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம்.
நல்லா வதக்கிக்கலாம். ஒரு வதக்கு வதக்கிட்டு நான் ஒரு ஆளாக்கு கம்புக்கு வந்து சாதம்லாம் செய்யறதுனா தண்ணி அதிகமாக வைப்பேன். இப்போ நம்ம கொழுக்கட்டை தானே செய்ய போகிறோம், அதனால் கம்மியாக வச்சா போதும். நான் வந்து 1க்கு 2 தண்ணி வச்சுக்கிறேன். இந்த ஆளாக்கில் ஒரு ஆளாக்கு கம்புக்கு இதில் ஒரு டம்ளர் தண்ணி, அதாவது அது ஈக்குவல். அது நான் 2 2 4 வச்சுக்கிறேன். தண்ணி தேவையான அளவு விட்டுட்டு நம்ம வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு உப்பெல்லாம் போதுமா அப்படின்னு பாருங்கள். பார்த்துட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம இந்த தண்ணி கொதி வந்தோடனே இந்த மாவை கொட்டி கலரிக்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
பாருங்கள், தண்ணி நல்லா பபிள்ஸ் வருது, நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கம்பு மாவை வந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் பார்த்து தான் கலரணும், கட்டி தட்டாத அளவு
பார்த்து கலரணும்.
உப்பெல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு கொட்டி கலருங்க. ஏன்னா அது கெட்டி ஆயிடுச்சுன்னா நம்ம உப்பு வந்து போட முடியாது. ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுக்கலாம். கட்டி தட்டலை, நல்லா நல்லா ஸ்மூத்தியாகவே மிக்ஸ் பண்ணிட்டோம். இது வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து அடுப்புலேயே வச்சுட்டு கொஞ்சம் கெட்டி ஆகட்டும். கெட்டி ஆன பின்னாடி நம்ம இதை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். பாருங்கள், அந்த குண்டாவில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டு சிறுக வச்சுட்டு கலரி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது ஏன் இந்த ட்ரேவில் கொட்டி வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கை பொறுக்கிறளவு சூடு கொஞ்சம் குறையணும் இல்லைங்களா, அதனால சூடு குறையணுன்றதுக்காக இந்த ட்ரேவில் கொட்டி கொஞ்சம் ஆற வச்சுருக்கேன். ஏன்னா நம்மளால் டக்குன்னு சூடு பொறுத்து பிசையும் போது கொழுக்கட்டை பிடிக்க முடியாது அப்படின்றதுக்காக. பாருங்க, இந்த மாதிரி நாம்பி நாம்பி கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். இந்த கம்பு கேழ்வரகு இதிலெல்லாம் வந்து பசங்க எதுவும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம்னா வெரைட்டியாக செஞ்சு கொடுக்கலாம். கம்புலேயே என்னென்ன ஸ்வீட் ரெசிபி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இது கொழுக்கட்டை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நாங்கள் ஒரு துவையல் ரெசிபி பண்ணி வச்சுருக்கோம். அதுவும் ஹெல்த்தியாக தான். வெத்தலையில் துவையல் செஞ்சு வச்சுருக்கோம். அந்த வெத்தலையில் துவையல், வெத்தலை துவையலும் ப்ளஸ் வந்து கம்பு கொழுக்கட்டையும் காம்பினேஷன் வந்து செம்மையாக இருக்கும். அவ்வளோதாங்க, 10 to 12 minutes விட்டுட்டோம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து மேலே வந்து தண்ணி வந்து அந்த கொழுக்கட்டை மேலே ஸ்வெட் ஆகிட்டு அது வந்து கொழுக்கட்டை வந்து கொல கொலன்னு ஆகிடும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் இந்த மாதிரி போட்டிருக்கோம். இப்போ இதை எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டுக்கலாம்.
நம்ம அடியில் அந்த துணியை போட்டே போட்டுக்கலாம். மேலே வந்து மீதி கொழுக்கட்டை அப்படியே எடுத்து கொட்டிக்கலாம். கொஞ்சம் களியாக தான் இருக்குது. அவ்வளோதாங்க, மணக்க மணக்க கம்பு கொழுக்கட்டை வெத்தலை துவையல். நல்ல சிறுதானியம் ஒரு ஆரோக்கியமாக இருந்தாலும் வெத்தலை ஒரு மருத்துவ மெடிக்கல் கேரக்டர் நிறைய இருக்குது. ரெண்டும் காம்பினேஷன் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அகிலா விலாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Please support Akila vlogs YouTube channel. Thank you.